மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஏங்க பச்சை பொய் பேசுறாருங்க, அவர் தாங்க பச்சோந்தி. ஏங்க இவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கே நாங்க தாங்க பரிந்துரை செய்தோம். ஏங்க இவரை மந்திரியாக்குனதே நான் சிஎம் ஆன பிறகு தாங்க. இப்படி மாறி மாறி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. அரசியல் வாருங்க. என்ன அதிமுக காரங்க திமுக அட்டாக் பண்றாங்களா அப்படின்னா அது இல்லைங்க, அதிமுக காரங்களே தான் ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்க. sengottaiyan வெர்சஸ் எடப்பாடின்னு. செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கியிருக்காரு இல்லையா எடப்பாடி. இதற்கு தான் எடப்பாடி மேல நான் ஸ்டாப்பா புகார்களை வாசிச்சிருக்காரு sengottaiyan. இதுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய வகையில பதிலடியாக நிறைய புகார்களை அடுக்கியிருக்காரு எடப்பாடியும். இவங்க ரெண்டு பேரும் நான் ஸ்டாப்பா இப்படி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறத பார்த்தா பொதுவா இருக்கிறவங்க இதுக்கு முன்னாடி இம்புட்டு உண்மைகள் இருக்கோ அப்படின்னு அவங்க எல்லாம் யோசிக்கிறாங்க. அதே போலதான் பொதுவா இந்த இரண்டு பேருடைய மோதலை உள்ளூர ரசிக்கிறது திமுக அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அவங்களும் சில பல லாப கணக்குகள் mk stalin அவரும் போடுறாரு அப்படிங்கிறாங்க. சரி, இந்த ரெண்டு பேரும் ஏன் ஓயாம இப்படி புகார்களை வாசிச்சுக்கிறாங்க? ரெண்டு பேருடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எதை நோக்கி? இதுல எடப்பாடிக்கு இருக்கக்கூடிய டவுட்டு, அதனால அவர் கொடுக்கின்ற அந்த எச்சரிக்கை, சில மாஜிக்களுக்கும் சேர்த்து எச்சரிக்கை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல செங்கோட்டையனுடைய அடுத்த கட்ட ரூட்டு, அதிமுகவுடைய எதிர்காலம், இப்படி பல விஷயங்கள். இந்த பரபரப்பு பின்னணிகள் தாங்க இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒரு துறைமுகங்க, அதை எப்படியாவது கைப்பற்றிடணும் அப்படின்னு அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையில மிகப்பெரிய அளவுல அதிகார யுத்தங்க. இதை தனித்தனியா கொம்பு சீவி விடுகின்ற அரசியல் வேறங்க. அப்புறம் எப்படி இருக்கும்? அதனால ஏற்படுகின்ற அந்த வன்முறையத்தான் ரத்தமும் சதையுமா நட்சத்திர எழுத்தாளரான திரு நரேன் தன்னுடைய வேட்டை நாய்கள் நாவல்ல விரிவா பதிவு செஞ்சிருக்காருங்க. அத ஆடியோ வடிவுல கேட்கணுமா? உடனே நம்முடைய Vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த வேட்டை நாய்களை விரிவா கேட்டு மகிழலாம். Vikatan ஆப்பு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கு. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உடனே கேட்டு மகிழுங்கள். எடப்பாடி வெர்சஸ் sengottaiyan, 56 நாள் யுத்தம். எம்ஜிஆர் கொடுத்த பிளாங்க் செக், ஜெயலலிதாவின் வியூக வகுப்பாளர். யார் இந்த sengottaiyan? முன்னாள் அமைச்சரான திரு கே.ஏ. sengottaiyan வெர்சஸ் முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி க பழனிசாமி. ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த கோல்டு வார் கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி அதை பிரேக் பண்ணார் இல்லையா KAS. அதுக்கப்புறம் கெடுலாம் விதிக்கப்பட்டு கடைசியா அக்டோபர் 31ஆம் தேதி நேற்றைக்கு முடிவுக்கு வந்தது. அதாவது sengottaiyan அவரை அதிரடியா நீக்கியிருக்காரு எடப்பாடி. கிட்டத்தட்ட 56 நாட்கள் உள்ளுக்குள்ளாரையே ஓடிக்கொண்டிருந்த இந்த யுத்தம் தான் இப்ப முடிவுக்கு வந்திருக்கு. அதாவது ரெண்டு பேரும் ஓப்பனாகவே எதிரெதிர் துருவமாக இப்ப மோத தொடங்கியிருக்காங்க. மாறி மாறி அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யார் இந்த கே.ஏ. sengottaiyan. அரசியல் அனுபவம் கொண்டிருக்கிறவங்களுக்கு அவரை நல்லாவே தெரியும் KAS. அதே நேரத்துல இன்றைய தலைமுறையான ஜென்சி ஜென்ரேஷன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதனால ஒரு குட்டி அறிமுகம். கடந்த 1971ஆம் ஆண்டு வரை திமுக இருந்தவர் தான் திரு கே.ஏ. sengottaiyan. 1972ல முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திரு எம்ஜிஆர் அவரு அதிமுகன்னு தனியா பிரிஞ்சு வந்த உடனே அவரோடு இணைந்து கொண்டார். அன்றிலிருந்து அவருடைய பயணம் அதிமுக தாங்க. கட்சியில இணையறப்பவே எம்ஜிஆர் மன்ற செயலாளராக அந்த பொறுப்பு வகிச்சாரு. அந்த மாவட்டத்துக்குள்ளார பல்வேறு வேலைகளையும் சிறப்பா செஞ்சிட்டு இருந்தாரு. இந்த நிலையில தான் கடந்த 1975ஆம் ஆண்டு கோவை மாவட்டத்துல ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்ததுங்க. அந்த பொதுக்குழு கூட்டத்தை மிக சிறப்பாகவே நடத்தி காட்டினாரு பொருளாளராக இருந்த திரு கே.ஏ. sengottaiyan. இதனால எம்ஜிஆருடைய குட் புக்லயும் இடம் பிடிச்சாரு. பையன் பரவாயில்லையே, சுட்டியா நல்லா பண்றாரு, ஒர்க்கெல்லாம் பண்றாரு அப்படின்னு பாராட்டி எம்ஜிஆர் அவரும் செங்கோட்டையனுக்கு ஒரு பிளாங்க் செக், தொகை நிரப்பப்படாம ஒரு செக்கையும் கொடுத்தாரு. அப்ப எந்த அளவுக்கு அவர் மனசுல இடம் பிடிச்சிருந்திருப்பாரு. ஆனா எனக்கு அதெல்லாம் எதுவும் வேணாங்க அப்படின்னு எம்ஜிஆர் திருப்பி கொடுத்தவர் தான் கே.ஏ. செங்கோட்டையன்க. அப்புறம் என்ன, அன்றிலிருந்து எம்ஜிஆர் அவர்களால கே.ஏ. செங்கோட்டையனுடைய அரசியல் கிராஃப் பார்த்தோம்னா ஏறுமுகம் தாங்க. உடனடியாக 1977ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் சத்தியமங்கலத்துடைய வேட்பாளர் ஆகிறார் கே.ஏ. sengottaiyan. முதல் தேர்தலிலேயே திமுக வேட்பாளரை தோற்கடித்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. அடுத்து 1980ஆம் ஆண்டுல கோபி தொகுதியில போட்டியிடுறாரு. அதுலேயும் அமோகமாக வெற்றி அடைகிறாருங்க. அதுக்கப்புறம் 1980ல இருந்து இப்ப 2021 வரை தொடர்ந்து கோபிசெட்டிப்பாளையம் அதே கோபி தொகுதியில தான் கே.ஏ. sengottaiyan போட்டியிட்டு இருக்காரு. 1996ல மட்டும் அங்க தோல்வி அடைகிறாரு. அதுக்கப்புறம் 2001ஆம் ஆண்டு அவர் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்படலைங்க. இப்படியாக 9 முறை எம்எல்ஏவாக இப்பயும் இருந்து கொண்டிருப்பவர் தான் திரு கே.ஏ. sengottaiyan. முன்னாள் முதலமைச்சரான மறைந்த செல்வி ஜெ. ஜெயலலிதா அவர்களுடைய குட் புக்லையும் இடம் பிடிச்சவர் தான் KASங்க. அவங்களுடைய பரப்புரை, அந்த திட்டமிடல்கள், எங்க போறது, என்ன விஷயங்களை முன்வைக்கலாம் உள்ளிட்ட அந்த வியூகங்களை வகுத்து கொடுப்பது, இப்படி எல்லாவற்றிலும் மிக முக்கியமானவராகவும் கே.ஏ. sengottaiyan இருந்தாருங்க. அதனாலேயே ஜெயலலிதா அவர்களுடைய அமைச்சரவையிலையும் முக்கியமான பொறுப்புகளும் அவருக்கு வழங்கப்பட்டது. இப்படி பரப்புரை திட்டமிடல்கள் மட்டும் இல்ல, கட்சியில சில முக்கியமான விஷயங்கள் முடிவெடுக்கிறப்பவும் செங்கோட்டையனுடைய ரோலும் முதன்மையா இருந்தது. எந்த அளவுக்கு அப்படின்னா, கடந்த 2014ஆம் ஆண்டுல ஜெயலலிதா அவங்க சிறைக்கு சென்ற காலத்துல அந்த சிஎம் யாரு அப்படிங்கிற அந்த லிஸ்ட்ல முதல் பேரு கே.ஏ. sengottaiyan நேம் தான் இருந்தது. அப்புறம் சில சூழ்நிலையால முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு அந்த வாய்ப்பும் கொடுக்கப்பட்டதுங்க. அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா அவங்களுடைய மறைவுக்கு பிறகு திருமதி வி.கே. sasikala அவங்க மூலமாக யாரு அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு பேசப்பட்டப்பவும் அந்த முதல் லிஸ்ட்ல sengottaiyan அவருடைய பெயர் தான் இருந்தது. பின்னாடி சில காரணங்களால அந்த இடத்துக்கு திரு எடப்பாடி அவரும் வந்தாருங்க. இந்த அளவுக்கு கட்சியில மிக முக்கியமானவர், கட்சியில சீனியரு, மேற்கு மண்டலத்துல செல்வாக்கு மிக்கவர், தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்திலும் ஒரு தவிர்க்க முடியாத ஒருத்தராகத்தான் sengottaiyan அவருடைய அரசியல் பயணமும் இருக்குங்க. இதுதான் ஜென்சிக்காக மிக சுருக்கமாக sengottaiyan குறித்த அறிமுகம். இனி டைரக்டா அந்த பரபரப்பு ஆக்ஷன் காட்சிகளுக்கு திரும்பலாங்க. பச்சை பொய் பழனிசாமி, சீரிய sengottaiyan, sengottaiyan TTV பச்சோந்தி, பதிலடி கொடுத்த எடப்பாடி. நான் கிட்டத்தட்ட 53 ஆண்டுகள் கட்சிக்காக உழைச்சிருக்கேங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்துல இருந்து, அம்மா ஜெயலலிதா அம்மா அவங்களுடைய காலத்துல இருந்து இந்த கட்சி வலிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா இவரு பழனிசாமி கட்சி பொறுப்புக்கு வந்ததுல இருந்து அடுத்தடுத்து கட்சியில தோல்விதாங்க. தொடர் தோல்வி பழனிசாமியாகத்தான் கட்சியை மாத்திருக்காரு பழனிசாமி அப்படின்னு நான் ஸ்டாப் அட்டாக்கு. அடுத்து இவரை நான் உட்பட சில முன்னாள் அமைச்சர்கள் ஒரு 6 பேர் போய் சந்தித்து ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு நாங்க குரல் கொடுத்தோம். ஆனா அப்படிலாம் யாருமே சந்திக்கல அப்படின்னு பச்சை போய் பேசினாரு பழனிசாமி. அதற்கடுத்து பார்த்தோம்னா யாரை பார்த்தாலும் துரோகம் துரோகம்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு. உண்மையிலேயே துரோகத்துக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அது பழனிசாமிக்கு தாங்க கொடுக்கணும். அந்த அளவுக்கு துரோகம் செஞ்சிருக்காரு அப்படின்னு நான் ஸ்டாப் அட்டாக்கு. அதுக்கு அடுத்து மிக மிக முக்கியமாக அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு திருமதி வி.கே. sasikala என்ன நிறைய விஷயங்களை முன் மொழிஞ்சாங்க. அந்த நேரத்துல இருந்தாலும் நாங்க எல்லோருமே பழனிசாமியை தான் முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு பரிந்துரைத்தோம். அந்த கடிதத்தை நான் தான் பெற்று அதை பிரஸ்ல தெரிவிச்சிருந்தேன் அப்படின்னு, அதாவது எடப்பாடி சிஎம் ஆனதுக்கு காரணமே நான் தான் அப்படின்னும் இதுல பதிவு செஞ்சிருக்காரு. அன்றைக்கு கட்சியில எடப்பாடி வட்ட செயலாளராக தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கினார் இல்லையா? அன்றைக்கு பொறுப்பு போட்டதும் இதே KAS தான். இப்ப இவர் முதலமைச்சர் ஆனதுக்கு காரணமும் இதே KAS தான். அப்படிப்பட்ட என்னையா நீங்க கட்சியை விட்டு நீக்கிறீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது KAS உடைய இந்த பேட்டிங்க. அட்லாஸ்ட் அவர் சொன்ன ஒரு விஷயம், அம்மா வாழ்ந்த ஒரு இடம் தான், ஒரு புனிதமா பார்க்கப்பட்ட ஒரு இடம் தான் கொடநாடு. அந்த கொடநாட்டுல கொலை கொள்ளை சம்பவம் அரங்கேறினது. அது சம்பந்தமாக எடப்பாடி ஏன் வாய் திறக்கல? கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல Edappadi palaniswamy தான் A1ங்க அப்படின்னு கடுமையாக அட்டாக் பண்ணாரு KA செங்கோட்டையன்ங்க. அதாவது திமுகவுடைய பி டீம் KAS அப்படின்னு சொன்னதுக்கு யார் பி டீம் தெரியுமா அப்படின்னு இந்த வகையில அட்டாக் பண்ணியிருக்காரு sengottaiyan. சரி, அவரு அவருடைய சொந்த மாவட்டத்துல அங்க கோபியில பிரஸ் மீட் கொடுத்தாருன்னா இங்க உடனடியாக ரியாக்ஷன் வருதுங்க. பக்கத்து மாவட்டத்துல மாங்கனி மாவட்டத்துல சேலத்துல இருந்து என்னங்க சொல்லிட்டு இருக்காரு அவரு? 6 மாத காலமாக நாங்க வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தோம் செங்கோட்டையனை. அவருடைய செயல்பாடுகள்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். கட்சிக்கு எதிராக துரோகம் செஞ்சுக்கிட்டு இருந்தவர், செயல்பட்டு இருந்தவர் தான் sengottaiyan. அதனால தான் அவரை கட்சியை விட்டு நாங்க நீக்கணும் அப்படின்னு எடுத்த உடனே ஆவேசமாக தொடங்கிய அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி, சரிங்க எதுக்கு எடுத்தாலும் ஜெயலலிதா அம்மாவுடைய விசுவாசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உண்மையில அம்மா தாங்க இவருடைய மந்திரி சபைய பதவியை பறிச்சாங்க. அதுக்கப்புறம் நான் 2021 சிஎம் ஆன பிறகுதான் இவரை மறுபடியும் நான் மந்திரியாக்குனேன். இவரு மாசிய பதவி பறிக்கப்பட்டிருந்தது, நான் தான் அவருக்கு அந்த பொறுப்பு போட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் இவரு அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களை அனுசரிச்சு போகல, ஒரு சிற்றரசர் மாதிரியே செயல்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அதனால தான் அவருக்கு அங்க பெரிய செல்வாக்கு இல்லை. இன்னைக்கு கட்சிக்காரங்களே அவரை நீக்கின உடனே அவருடைய மாவட்டத்திலேயே எல்லாரும் ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இவரு என்னை பத்தி சொல்றாரா அப்படின்னு தன்னுடைய பாணியில பதிலடி கொடுத்தாரு எடப்பாடிங்க. அடுத்து திமுக பி டீம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, பாருங்க நான் ஆதாரத்தை காட்டுறேன் அப்படின்னு படம்லாம் எடுத்து காமிச்சு பத்திரிகையாளர்கள்ட்ட காமிச்சு அந்த சைக்கிள் கொடுக்கிற அந்த விழாவில் பார்த்தோம்னா நிகழ்ச்சியில இவரு கலைஞர் மு கருணாநிதி அவருடைய படத்தை வச்சிருக்காரு, முதலமைச்சர் இப்ப mk stalin அவருடைய படத்தை வச்சிருக்காரு. ஆனா ஜெயலலிதா அம்மாவுடைய படம் இல்ல. அப்ப புரிஞ்சுக்கோங்க அவர் யாருடைய பி டீம்னு. சட்டமன்றத்துல திமுக எதிர்த்தோ எந்த ஒரு இதுலயுமே கேள்வியே கேட்காதவர் தாங்க sengottaiyan. அப்புறம் TTV Dinakaran அவரு எல்லாம் சேர்ந்து இங்க பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. TTV Dinakaran அவரை அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து நீக்கினவங்க தான் அம்மா. அப்படிப்பட்டவங்களோட போய் இவங்க சேர்ந்துக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் நான் ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசணுங்கிறாரு. OPS அவர் எடுத்துப்போமே, அவரு கட்சிக்கு எதிராக கட்சி அலுவலகத்தை அவங்க டீம் தாக்குனாங்க. அது மட்டுமா, திருமதி வி.கே. sasikala அம்மா அவங்களுக்கு எதிராக, அதாவது அம்மா மருத்துவமனையில் இருந்தப்ப பின்னாடி எதிராக கேள்வி கேட்டவர் தான் OPS, அவங்களுக்கு எதிராகவும் செயல்பட்டவர் தான் OPS. ஆனா இன்னைக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவங்க எல்லோருமே பச்சோந்திங்க அப்படின்னு அட்டாக் பண்ணாரு எடப்பாடி. சரி, இப்படி ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க இல்லையா, இதற்கான பின்னணிகள் என்ன, அடுத்த கட்ட அவங்களுடைய ரூட் என்ன? செங்கோட்டையனின் அடுத்த 4 ஸ்டெப்ஸ். டேஞ்சர் ஜோனில் எடப்பாடி. அதிமுகவிலிருந்து திரு sengottaiyan முன்னாள் அமைச்சர் நீக்கப்பட்டிருக்காரு இல்லையா, இதை ஒட்டி கிட்டத்தட்ட 53 ஆண்டுகளாக கட்சியில நான் இருக்கேன், என்னை ஏன் நீக்கினீங்க, கட்சி விதிக்கு இது எதிரானது அப்படின்னு நான் விளக்கம் கேட்பேன் அப்படின்னு திரு KAS தெரிவிச்சிருக்காருங்க. அடுத்து சட்ட ரீதியாக நீக்கப்பட்டதுக்கு எதிராக நான் வந்து செயல்படுவேன், நியாயம் கேட்பேன் அப்படிங்கிறதும் அவருடைய ஒரு ரூட்டா இருக்கு. மூன்றாவது மிக முக்கியமாக ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற அந்த குரலை ஓங்கி ஒழிச்சார் இல்லையா. ஸோ அனைவரோடும் இணைந்து மறுபடி பயணிக்க போறாரு திரு OPS முன்னாள் முதலமைச்சர் திருமதி வி.கே. sasikala. அப்புறம் இன்னொரு பக்கம் வெளியிலிருந்து ஒரு ஆதரவு போல அமமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran இவர்கள்லாம் வச்சுப்பாரு. அடுத்து தன்னை நீக்கியது சரியல்ல அப்படின்னு நியாயம் கேட்கின்ற ஒரு பயணமும் இருக்கலாம். இதுல அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவரும் பதிலடி அட்டாக் இப்ப கொடுத்திருக்காரு இல்லையா, sengottaiyan க்கு எதிராக சில புகார்களை அடுக்கியிருக்கார் இல்லையா. இதுல சீற்றம் அடைஞ்சிருக்கிற sengottaiyan உடனடியாக எடப்பாடி அவரை எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி அதிக அளவிலாக, அதாவது ஓப்பன் டாக் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. இதுதான் இப்போதைக்கான அவருடைய ரூட் மேப் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க அவரோடு நெருக்கமாக இருக்கின்ற ரத்தத்தின் ரத்தங்கள். நெருக்கமானவர்கள் கொடுத்த அலர்ட், எச்சரிக்கை கொடுக்கும் எடப்பாடி. sengottaiyan விவகாரம் what next? முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையனை ஏன் அதிரடியாக நீக்கினார் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி? அவங்களுடைய சர்க்கிள்ல விசாரிச்சாங்க. 6 மாத காலமாகவே அவரு sengottaiyan கட்சியில பெருசா இல்லை, அவர் ஒரு தனி தர்பார் நடத்திட்டு இருந்தாரு. ஆனாலும் பொறுமையாக இருந்தாரு பொதுச் செயலாளர். ஆனா செப்டம்பர் 5ஆம் தேதி கெடு அப்படின்லாம் அவர் பேசினதை விரும்பல. அப்பவே நீக்கலாம் அப்படின்லாம் யோசிச்சாங்க. அது நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காகத்தான் அவருடைய பொறுப்புகளை மட்டும் பறிச்சாங்க. இருந்தாலும் அவருடைய செயல்பாடுகள் சரியில்லை. பொதுச் செயலாளர் இவங்களுக்கு தெரியாமலே அடிக்கடி டெல்லி விசிட் பண்ணதும், பல விஷயங்கள் அங்க போயிட்டு ஒண்ணுக்கு ரெண்டா பேசிட்டு வந்ததும், இது எல்லாமே கொஞ்சம் கூட விரும்பல. இன்னொன்னு, sengottaiyan அவரு முன்னாள் முதலமைச்சர் திரு OPS அவங்க டீமோடு நெருக்கமானாரு. திருமதி வி.கே. sasikala அவங்களுடைய டீமோடு நிறைய விஷயங்களை பேசிட்டு இருந்தாரு. இந்த விஷயங்கள் எல்லாமே திமுகவுக்கு சாதகமாகவே மாறிக்கிட்டு இருக்கு. அதனால இது தவறு அப்படின்னு சில விஷயங்கள் சுட்டி காட்டப்பட்டது. ஆனா அவரு கேட்கல. இந்த நிலையில தான் ஐயா pasumpon முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜை நேரத்துல திரு TTV, திரு OPS இப்படி இவங்களோடவே ஒரே கார்ல இவர் பயணிக்கிறது ரொம்பவே சீன்ற விதமாக இருந்தது. இதுக்கு மேலையும் ஆக்ஷன் எடுக்கலைன்னா அப்புறம் இந்த பதவிக்கும் அழகு இல்லை, அப்புறம் கட்சிக்காரங்களும் மதிக்க மாட்டாங்க, எதிர்கட்சிகளும் நம்மளை மதிக்க மாட்டாங்க, அது தேர்தல்லையும் எதிரொலிக்கும், ஒரு வலிமையான தலைவராக இவர் இல்லை அப்படின்னு நெகட்டிவ் இமேஜை உருவாக்கிடும் அப்படின்னு சிலர் எடுத்து சொல்ல, அட்லாஸ்ட் உடனடியாக அது நீக்கியிருக்காரு அதிரடியாக செங்கோட்டையனை. அதே நேரத்துல அடுத்தடுத்து மேற்கு மண்டலத்திலும் சவுத்திலும் ஒருங்கிணைந்து சிலரை கேன்வாஸ் பண்ணி தன்னுடைய தலைமைக்கு எதிராகவும் சில திட்டங்களை sengottaiyan தீட்டிட்டு இருந்தாரு. மறைமுகமாக TTV போன்றவர்கள்லாம் இதுக்கு சப்போர்ட்டு அப்படின்னு எடப்பாடி நினைக்க, அதனாலையும் இந்த ஆக்ஷன் காட்சிகள். இது மட்டும் இல்லாம செங்கோட்டையனை வச்சு சிலர் பல்ஸ் பார்த்தாங்க இல்லையா, சில மாஜிக்கல் மேற்கு மண்டலத்திலேயே இருக்காங்களே, அவங்களுக்கும் ஒரு எச்சரிக்கை மணியாக இது இருக்கணும் அப்படின்னும் இந்த விஷயத்த அவர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துதான் ஒரு சர்வாதிகாரி போல செயல்படுகிறார் பழனிசாமி அப்படின்னு sengottaiyan சொல்லியிருப்பாரோ என்னவோ. சரி, செங்கோட்டையனை நீக்கியது, அவர் இவர் மேல புகார் சொல்றது, இதெல்லாம் பாசிட்டிவா இருக்குமா அதிமுகவுக்கு இல்ல நெகட்டிவாக இருக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா ஒரு தாக்கம் செலுத்தும். sengottaiyan அவர் பின்னாடி பெரிய அளவுல ஆதரவாளர்கள் இல்லை, அப்படியே கட்சியை உடைச்சிட்டு போற அளவுக்குலாம் அவருக்கு செல்வாக்கு இல்லை. ஆனாலும் வலிமையான மேற்கு மண்டலத்துல சில நெகட்டிவ் விஷயங்களையும் உருவாக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. சில புள்ளி விவரங்கள்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, மேற்கு மண்டலத்துல மொத்தமாக சேலம் தொடங்கி, அதாவது கிருஷ்ணகிரி தொடங்கி இந்த பக்கம் நீலகிரி வரை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 57 தொகுதிகள் இருக்குன்னா அதுல 40 தொகுதிகள் அதிமுக கூட்டணி வெற்றி அடைஞ்சிருக்கு. வெறும் 17 தொகுதிகளில் மட்டும்தான் திமுக கூட்டணி 2021 வெற்றி அடைஞ்சிருக்கு. கோவை எடுத்துக்கிட்டோம்னா 10க்கு 10 அதிமுக தான் வெற்றி அடைஞ்சிருக்கு. ஆனாலும் அடுத்த 2026 அது பாசிட்டிவா மாறுமா அப்படியே இருக்குமான்னு சொல்ல முடியாது. உதாரணம் என்னன்னா, ஒரு 13 தொகுதிகள் எடுத்துப்போமே, கிணத்துக்கடவு எடுத்துக்கிட்டோம்னா வெறும் 1095 வாக்குகள்ல தான் வித்தியாசத்துல தான் ADMK வெற்றி. கோவை தெற்குல 1728 வாக்குகள் தான் பாஜகவில் திருமதி வானதி சீனிவாசன், திரு கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் அவங்கள தோற்கடிச்சாங்க. கோவை வடக்கு எடுத்துக்கிட்டோம்னா வெறும் 4001 வாக்குகள் வித்தியாசம் தான் அதிமுக வெற்றி. பொள்ளாச்சி எடுத்துக்கிட்டோம்னா வெறும் 1725 வாக்குகள். மடத்துக்குளம் எடுத்துக்கிட்டோம்னா வெறும் 6438 வாக்குகள். கவுண்டம்பாளையம் எடுத்துக்கிட்டோம்னா 9776 வாக்குகள். மேட்டுப்பாளையம் எடுத்துக்கிட்டோம்னா 2456 வாக்குகள். கூடலூர் எடுத்துக்கிட்டோம்னா 1945 வாக்குகள். மொடக்குறிச்சி எடுத்துக்கிட்டோம்னா பாஜக வெறும் 281 வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெற்றி அடைஞ்சாங்க. திருமதி சரஸ்வதி, யாருன்னா திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன் முன்னாள் அமைச்சர், அவங்களை எதிர்த்து தோற்கடிச்சாங்க. அப்புறம் பரமத்தி வேலூர் எடுத்துக்கிட்டோம்னா வெறும் 7662 வாக்குகள். மேட்டூர் தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா பாமக வெற்றி அடைஞ்சிருக்கு, ஆனா வெறும் 656 வாக்குகள் தான். ஆத்தூர் தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா சேலம் மாவட்டத்துல 8257 வாக்குகள். கெங்கவள்ளி எடுத்துக்கிட்டோம்னா அதிமுக வெறும் 7361 வாக்குகள் வித்தியாசத்துல தான் முன்னாள் சேலம் மேயர் திருமதி ரேகா பிரியதர்ஷினியா அங்க தோற்கடிச்சாங்க. இந்த 13 தொகுதிகள் ஒரு சின்ன உதாரணங்க. அதே நேரத்துல இங்க திமுக கூட்டணியும் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல சில தொகுதிகளில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இருந்தாலும் திமுக கூட்டணி கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த முறை, அதாவது முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜியை களத்துல இறக்கி விட்டுருக்காங்க. பெரிய அளவுல மாற்றம் கொண்டு வரணும், வெற்றி பெறணும். அப்புறம் இங்க அவங்க பவர்லையும் இருக்கிறதால கூடுதலாக எல்லா விஷயமையும் வைட்டமின் பா உள்ளிட்ட எல்லாவற்றையுமே இறக்கி விடலாம். இது எல்லாமே டஃப்பாக மாறலாம். போதாததற்கு பாஜகவும் கோவையில குறைவில்லாம 5 தொகுதிகளாவது கொடுக்கணும் அப்படின்னும், இங்க மேற்கு மண்டலத்துல அதிக அளவுல தொகுதிகள் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி பல குடைச்சல்கள் இருக்கிற நேரத்துல இங்க வலிமையான ஒருவரை கட்சியிலிருந்து நீக்கியதும் இங்க சில பாதிப்புகளையும் ஏற்படுத்தலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள்ல அதை சரி செய்யக்கூடிய வேலைகள்ல நிச்சயமா எங்களுடைய எடப்பாடி அவர்கள் ஈடுபடுவாரு அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். ஆனா முதலமைச்சர் திரு mk stalin அவரை பொறுத்த வரைக்கும் அப்பாடா பள்ளிக்கரணை சதுப்பு நில பிரச்சனை, பல விஷயங்கள் இருக்கு, இறங்கி அடிச்சிட்டு இருக்காங்க. சென்ட்ரலும் நடுவுல சட்டம் ஒழுங்கு தொட்டு பல விஷயங்கள்லையும் எடப்பாடி அட்டாக் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப அதிமுக உட்கட்சி பிரச்சனையால அதுலயே அவங்க கவனம் செலுத்துவது இன்னொரு பக்கம் நமக்கு லாபம் தான் அப்படின்னு கொஞ்சம் கூலா இருக்காங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். எல்லா பக்கமும் அரசியல் அதிரடி சரவடி தாங்க. போக போக இன்னும் நிறைய ஆக்ஷன் காட்சிகளை பார்த்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த காணொலிகளில் விரிவாக பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கருத்துரை பகுதியில் பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். தவறாம Vikatan வீடியோஸை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.